டொரண்டோ நகரில் தஞ்சம் புகுந்த அகதிகளுக்கு மாநகர சபையின் அவசரகால தங்குமிடங்களில் இடம் மறுக்கப்பட்ட விவகாரம் தற்போது பெரும் சட்ட போராட்டமாக உருவெடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் வரையிலான காலகட்டத்தில் தங்குமிடம் மறுக்கப்பட்ட அகதிகள் சார்பில் மூன்று சட்ட நிறுவனங்கள் ஒன்றிணைந்து மாநகர சபைக்கு எதிராக பல மில்லியன் டாலர்கள் நஷ்டஈடு கோரி குழுமுறை வழக்கு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது. இது கிளாஸ் ஆக்ஷன் லோசூட் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் ஒரே போன்ற குற்றத்திற்கு எதிராக ஒரு குறிப்பிட்ட எதிராளிக்கு எதிராக வழக்கை தொடுத்தல் குழுமுறை வழக்கு என்று சொல்லப்படும். கடந்த வெள்ளிக்கிழமை தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கிலே Black Legal Action Centre, Louis Litigation P C மற்றும் ஸ்டீப பெர்லாக் எல்எல்பி ஆகிய சட்ட நிறுவனங்கள் அகதிகளுக்கு தங்குமிடம் மறுத்தது கனடிய சாசன உரிமைகள் மற்றும் சுதந்திரங்கள், ஒன்டாரியோ மனித உரிமை சட்டம் ஆகியவற்றை மீறிய செயல் என்றும் இது அமைப்பு ரீதியான அலட்சியம், அதாவது சிஸ்டமேட்டிக் நெக்லிஜென்ஸ் என்றும் வாதிட்டுள்ளன. வழக்கின் பிற பின்னணி மற்றும் முக்கிய அம்சங்களை பார்த்தோமாக இருந்தால் இந்த வழக்கில் முக்கிய மனுதாரராக நைஜீரியாவை சேர்ந்த நாற்பது வயதான அகதி உரிமை கோருபவரான வசியு அடகாம்பி முன்னிறுத்தப்பட்டுள்ளார். இவர் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் டொரண்டோ வந்தடைந்த போது பல நாட்கள் முயற்சித்தும் தங்குமிடத்திற்குள் அனுமதிக்கப்படவில்லை என்று குற்றச்சாட்டில் கூறப்பட்டுள்ளது. மாநகர சபையின் குறைகள் அதிகாரியின், அதாவது ஒம்புட்ஸ்மனின் கடுமையான அறிக்கை ஒன்றை அடுத்து இந்த வழக்கு முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் டொரண்டோவின் பிரதான தங்குமிட அமைப்பிலிருந்து புகலிட கோரிக்கையாளர்களை திருப்பி அனுப்பிய முடிவு மோசமாக திட்டமிடப்பட்டது என்றும் தீங்கு விளைவித்தது என்றும் கருப்பின மக்களுக்கு எதிரான இனவெறிக்கு சமமானது என்றும் கண்டறியப்பட்டிருந்தது. Anti black racism. வழக்குரைஞர் குழுவின் அங்கத்தவரான லினட் கிங் இதை பற்றி கூறுகையில், நீதிக்கான அணுகல் மற்றும் மனித உரிமைகள், சாசன உரிமைகள் கண்ணோட்டத்தில் இந்த நடவடிக்கை மிக முக்கியமானது. அகதிகள் உரிமை கோருவோர் தங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும், யாரோ இதை கவனிக்கிறார்கள் என்பதை அறிவார்கள் என்பதே இதன் நம்பிக்கை என்றார். இந்த குழுமுறை வழக்கு அங்கீகரிக்கப்பட்டால் குறைந்தபட்சம் ஐம்பது மில்லியன் டாலர்கள் நஷ்டஈடும் கூடுதல் இழப்பீடுகளும் கோரப்படும். குறிப்பிட்ட காலகட்டத்தில் தங்குமிடம் தேடி கண்டுபிடிக்கப்படாத அனைத்து அகதிகள், அகதி உரிமை கோருவோர் மற்றும் புகலிட கோரிக்கையாளர்கள் இந்த வழக்கில் இணையலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் சரியான எண்ணிக்கை இன்னும் கணக்கிடப்படவில்லை என்றாலும் மாநகர சபையின் பொறுப்பு கூறல் கண்காணிப்பு குழுவின்படி ஆயிரக்கணக்கானோர் திரும்ப அனுப்பப்பட்டுள்ளனர். இந்த கிளாஸ் ஆக்ஷன் லோசூட்டிலே முக்கிய வழக்காளியான அடகான்பி அவர்கள் டொராண்டோ வந்தடைந்த செப்டம்பர் மாதத்தில் மட்டும் மாநகர சபையின் தங்குமிட சேர்க்கை குழுவால் ஒவ்வொரு இரவும் சராசரியாக இருநூற்றி எழுபத்தி எட்டு பேர் திரும்ப அனுப்பப்பட்டதாகவும் ஒரு நாளைக்கு சராசரியாக பன்னிரண்டு பேருக்கும் குறைவானவர்களுக்கு படுக்கை வசதிகள் பரிந்துரைக்கப்பட்டதாகவும் நகரத்தின் தரவுகள் காட்டுகிறது. மாநகர சபையினுடைய நிலைப்பாடு இவ்வாறாக இத்தொடர்பிலே இருக்கின்றது. அதாவது இந்த வழக்கு முயற்சி குறித்து மாநகர சபை செய்தி தொடர்பாளர் ஒருவர் கூறுகையிலே, நகராட்சி உரிய நேரத்தில் பதிலளிக்கும் என்றும் தற்போது இந்த விஷயம் நீதிமன்றத்தின் முன் இருப்பதால் மேற்கொண்டு கருத்து தெரிவிக்க இயலாது என்றும் கூறினார். மேயர் ஒலிவியா சவுவினுடைய அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில், நிலைமையை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் அவசரகால தங்குமிட அமைப்புக்கான அணுகல் இருக்க வேண்டும் என்று அவர் நம்புகிறார் என குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக மாநகர மேலாளர் பால் ஜான்சன் அகதி உரிமைகள் கோருவோரின் வருகை அதிகரித்ததால் அனைவருக்கும் இடமளிக்க முடியவில்லை என்றும் போதுமான வீட்டு வசதியை மனித உரிமையாக கருதுவது ஒரு லட்சியம்தானே தவிர சட்ட ரீதியான கடமை அல்ல என்றும் வாதிட்டிருந்தார். இதேவேளை இதிலே அல் அகதிகள் சந்தித்த இன்னல்களை பார்த்தோமாக இருந்தால் தங்குமிடம் மறுக்கப்பட்டதால் அகதிகள் பலர் நடைபாதையில் உறங்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டனர். சிலர் வாரக்கணக்கில் எவ்வாறு தவிர்த்தனர். இது அவர்களின் கண்ணியத்திற்கு இழுக்கையும் உடல் மற்றும் உளவியல் ரீதியான பாதிப்புகளையும் நிதி இழப்புகளையும் ஏற்படுத்தியதாக வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மாநகர சபை சில அகதிகளுக்கு தவறான தகவல்களை வழங்கி அவர்களின் இன்னல்களை அதிகப்படுத்தியதாகவும் இது அலட்சியமான தவறான பிரதிநிதித்துவம் நெக்லிஜென்ட் மிஸ்இன்டர்பிரிட்டேஷன் என்றும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நிதி பற்றாக்குறை என்கின்ற ஒரு வாதமும் வைக்கப்பட்டிருந்த நிலையிலே அந்த வாதம் தற்போது நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அகதிகளுக்கான தங்குமிடங்களுக்கு மத்திய அரசு, அதாவது பெடரல் கவர்மெண்ட் போதுமான நிதியுதவி வழங்கவில்லை என மாநகர சபை முன்னர் குற்றம் சாட்டியிருந்தது. ஆனால் இது இந்த வழக்கின் ஒரு பொருட்டல்ல என்று வழக்கறிஞர் கிங் தெரிவித்திருக்கின்றார். எங்களது தற்போதைய வாதம் நிதி நிலவரத்தை பொருட்படுத்தாமல் சாசன உரிமைகள் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பாக மாநகர சபை ஆற்ற வேண்டிய கடமைகளை மையமாக கொண்டது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒன்டாரியோ நீதிமன்றங்களை பொறுத்தவரையிலே நேயர்களே, ஒரு குழுமுறை வழக்கை சான்றளிப்பதற்கு கடுமையான விதிகள் இருக்கின்றது. பொதுவான பிரதிவாதிக்கு எதிராக ஒரு காரணம் இருக்க வேண்டும். பொதுமையான ஒரு அடையாளத்துடன் வாதிகளினுடைய ஒரு வகுப்பு இருக்க வேண்டும், ஒரு டீம் இருக்க வேண்டும். அடுத்த விடயம் வந்து குழுமுறை வழக்கு ஒரு பொது பிரச்சனைகளை எழுப்புவதாக இருக்க வேண்டும் மற்றும் பிரச்சனைகளை தீர்க்க இதுவே சிறந்த வழி என்பதை நிரூபிப்பது போன்றும் இருக்க வேண்டும் என்று பல நிபந்தனைகள் இதிலே அடங்கும். இந்த வழக்கு அந்த தடைகளை தாண்டி அகதிகளுக்கு நீதியை பெற்றுத்தருமா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் களத்தில் இறங்கி இருக்கின்ற அந்த சட்ட நிறுவனங்கள் நிச்சயமாக இந்த வழக்கை வெற்றியின் பாதையிலே திருப்புவார்கள் என்றும் தங்குமிடம் மறுக்கப்பட்ட ஏதிலிகளுக்கு நிச்சயமாக நீதி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.